ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுரு ராஜி பேசுகிறேன். இது சுரு ராஜியின் கதை சொல்லும் நேரம். அர்ஜுனனின் தீர்ப்பு என்ற நாவலிருந்து இருபத்தி மூன்று பாகம் சொல்லியிருக்கேன். இன்றைக்கு இருபத்தி நான்காம் பாகம். அர்ஜுனனின் எதிரே யசோதாவும் அவந்திகாவும் நின்று கொண்டு சிரித்தார்கள். அர்ஜுன் திகைப்புடன் அவந்திகாவையே பார்த்து கொண்டு தன் கண்களால் நம்ப முடியாமல் கண்ணை சிமிட்டி சிமிட்டி பார்த்தான் அர்ஜுன். உன் கண்ணில் எந்த மிஸ்டேக்கும் இல்லை அர்ஜுன். உன் அவந்திகா தான் இப்போ நம்ம வீட்டில் இருக்கா. வேணும்னா இரு, நானே அவளை உன் பக்கத்தில் அழைச்சிக்கிட்டு வரேன் என்றாள் யசோதா. அவந்திகா வெக்கப்பட அவளை இழுத்து சென்று அர்ஜுனனின் முன்னால் நிறுத்தினாள். அன்னைக்கு நான் உன்னை பற்றி இவகிட்ட தப்பாக சொல்லிட்டேன்னு என் மேலே கோவப்பட்டேன் இல்லை அர்ஜுன். இன்னைக்கு என் பையன் அர்ஜுன் தப்பானவன் இல்லைன்னு இவளே நல்லா புரிஞ்சுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்து இருக்கா. உனக்கு இதுக்கப்புறம் எந்த விதமான சந்தேகம் இருந்தாலும் இவளையே கேட்டு தெரிஞ்சுக்க. நீ பேசிக்கிட்டே இரு அவந்திகா கிட்ட. அவந்திகா உனக்காக ஆசையாக சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கா. அதை நான் எடுத்துக்கொண்டு வந்து டைனிங் டேபிளில் சீக்கிரம் வைக்கிறேன். நீ பசியோடு இருப்ப என்று சொல்லிவிட்டு கிச்சனுக்கு சென்றாள் யசோதா. அர்ஜுனனும் அவந்திகாவும் ஒருவருக்கொருவர் எதுவும் பேசவில்லை. அமைதியாக இருவரும் பார்த்து கொண்டேதான் இருந்தார்கள். பிறகு அர்ஜுன் தான் மெதுவாக அவந்திகாவிடம், நீ இங்கே வந்தது உன் அப்பா அம்மாவுக்கு தெரியுமா அவந்திகா? எப்படி அவர்கள் சம்மதித்தார்கள்? உன்னை என் வீட்டிற்கு வர வைக்க என் அம்மா ஏதாவது மறுபடியும் உன்னிடம் பேசினார்களா என்று பேச ஆரம்பித்தான் அர்ஜுன். ஏன் என்னோட அப்பா அன்னிக்கே உங்களை வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிட்டார். ஆனால் நீங்கள் தான் வரலை என்று அவந்திகா மெதுவாக பேச ஆரம்பித்தாள். இன்னைக்கு கூட ஏதோ வீட்டில் பூஜைன்னு அத்தை வந்து எங்கள் வீட்டில் என்னை கூப்பிட்டாங்க. என்னோட அப்பா அம்மாவும் என்னை அத்தை கூடவே இங்கே உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வச்சிட்டாங்க என்று கூறினாள் அவந்திகா. என்ன அத்தையா? ஏன் அம்மா எப்பத்துலேருந்து உனக்கு அத்தை ஆனாங்க? அப்போ அவங்க உனக்கு அத்தைன்னா நீ அவங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்டான் அர்ஜுன். அவந்திகா அப்படியே தலையை குனிந்து கொண்டு புன்னகை மட்டும் செய்தாள். ஏண்டா இதெல்லாம் ஒரு கேள்வியா? அவ தான் வாய் நிறைய அத்தைன்னு சொல்லிட்டாளே, அப்போ உன் அம்மாவுக்கு அவந்திகா மருமக தானே வேணும் என்று கோபாலகிருஷ்ணன் கூறினார்.
அப்படியா? என் அம்மாவுக்கு இவ மருமகள்னா இப்போ இவ எனக்கு என்ன வேணும்? அதையாவது வாயை திறந்து சொல்ல சொல்லுங்கப்பா என்றான் அர்ஜுன். அவந்திகா அப்படியே வெக்கப்பட்டு கொண்டே கிச்சனுக்குள் ஓடினாள். ஏண்டா அவ முதல் முதல்ல வீட்டுக்கு வந்திருக்கா, உனக்கு கேட்கறதுக்கு வேற கேள்வியே இல்லையா என்று யசோதா சிரித்து கொண்டே கிச்சனில் விட்டு வெளியே வந்தாள். அப்போ சரிம்மா, நானும் கேள்வியை மாற்றி கேட்குறேன். அவந்திகாவுக்கு நீங்கள் அத்தைன்னா உங்கள் பையன் நான் அவளுக்கு என்ன வேணும்? அதையாவது அவளை சொல்ல சொல்லுங்கம்மா என்றான் அர்ஜுன். டேய் என்னடா ஏதோ போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிற குற்றவாளியை மடக்கி விசாரிக்கிற மாதிரி மாற்றி மாற்றி ஒரே கேள்வியை கேட்டுட்ருக்க, அவள் பயந்துட போறாடா. அப்புறம் நீயாச்சு அவளாச்சு, போடா போய் அவளை சமாதானப்படுத்தி அழைச்சிக்கிட்டு வா என்றாள் யசோதா. அர்ஜுனும் சிரித்து கொண்டே கிச்சனுக்குள் சென்றான். அவந்திகா அவனை பார்த்ததும் மறுபடியும் அவனிடமிருந்து விலகி யசோதாவின் பின்னால் சென்று ஒளிந்தாள். என்ன அவந்திகா, நீயும் அர்ஜுன் எப்போ வருவான் எப்போ வருவான்னு கேட்டுக்கிட்டே இருந்த, இப்படி அவனை பார்த்ததும் ஏன் என் பின்னாடி வந்து வந்து ஒளிகிற, முன்னாடி வா என்று அவளை பிடித்து இழுத்து அர்ஜுனின் முன்னால் நிறுத்தினாள் யசோதா. அர்ஜுனனும் பரவாயில்ல விடுமா, எனக்கு அவகிட்ட பிடிச்சதே இதுதான், என்னை பார்த்தாலே அவள் வெக்கப்படுறது தான் இல்லை அழறது தான், இந்த ரெண்டும் இல்லைன்னா அவந்திகாவை எனக்கு இந்த அளவுக்கு பிடிச்சிருக்காது என்று கூறினான் அர்ஜுன். யசோதாவும் சிரித்து கொண்டே, கரெக்டாக சொன்னடா அர்ஜுன், நான் முதல் தடவை இவளை பார்த்து திட்டின திட்டினப்ப கூட அப்படித்தான் அப்படியே அழகிற மாதிரி ஆயிட்டான், எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக போனது என்று கூறினாள். சரி சரி, அம்மாவும் பையனை மாற்றி மாற்றி பேசி என் மருமகளை அழ வச்சிடாதீங்க. அம்மாடி அவந்திகா, இன்னைக்கு நீ தானே சமையல் பண்ண, அதான் வாசனையாக ரொம்ப அருமையாக இருக்குது. இன்னைக்கு தான் முதல் தடவை எங்கள் வீட்டில் சமையல் வாசனை அருமையாக இருக்குது, சாப்பாடு எடுத்து வைமா. டே அர்ஜுன், நீயும் உக்காருடா. உனக்கு என்னப்பா, நீ ஏற்கனவே அவந்திகா சமைச்ச சாப்பாடை சாப்பிட்டு இருக்க, அதனால் அவளுடைய கைப்பக்குவம் உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும் என்று கூறி சிரித்தார் கோபாலகிருஷ்ணன். பிறகு அர்ஜுனனும் கோபாலகிருஷ்ணனும் சாப்பிட்டார்கள். யசோதாவையும் அமர வைத்து அவந்திகாவை பரிமாறினாள். மூன்று பேருமே சமையல் நன்றாக இருக்கிறது என்று அவந்திகாவை பாராட்டினார்கள். அவந்திகாவும் சாப்பிட்டாள். பிறகு நான் கிளம்புற அத்தை, ரொம்ப நேரமாயிடுச்சு என்றாள் அவந்திகா. சரி என்று யசோதாவும் அவளுக்கு குங்குமமும் சாமி பிரசாதத்தையும் அளித்தாள்.
நீங்கள் இருவரும் ஒன்றா சேர்ந்து நின்று அப்படியே எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க என்று கூறி அர்ஜுன் அவந்திகாவுடன் சேர்ந்து பெற்றோர்களின் கால்களில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார்கள். இதே போல் எப்பவும் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும் என்று வாழ்த்தினார்கள் யசோதாவும் கோபாலகிருஷ்ணனும். பிறகு அர்ஜுன் யசோதாவிடம், அம்மா நானே கொண்டு போய் அவந்திகாவை அவள் வீட்டில் விட்டுட்டு வந்துடுறேன் என்று கூறி அவந்திகாவை தன்னுடைய பைக்கில் அழைத்து சென்றான் அர்ஜுன். பைக்கில் சென்று கொண்டிருக்கும் போது செல்லும் வழியிலெல்லாம் அர்ஜுன் அவந்திகாவிடம் திரும்ப திரும்ப சொன்னதையே சொல்லி கொண்டிருந்தான். இப்போவாது வாயை திறந்து சொல்லு அவந்திகா, உனக்கு என்ன திருமணம் செய்து கொள்வதில் உனக்கும் உன் பெற்றோர்களுக்கும் முழு சம்மதம் தானா? இல்லை மறுபடியும் உன் அப்பா மனதை மாற்றிவிட்டால் நீயும் உன் மனதை மாற்றி என்னை வெறுத்து விடுவாயா என்று அர்ஜுன் கேட்டதும், வண்டியை நிறுத்துங்க என்று கோபமாக சொன்னாள் அவந்திகா. ஏன் என்னாச்சு என்று கேட்டுக்கொண்டே வண்டியை நிறுத்தினான் அர்ஜுன். கீழே இறங்கிய அவந்திகா, ஒரு வகையில் நீங்கள் சொல்வதும் உண்மைதான். திருமணம் முடியும் வரை என்னாலும் உங்களுக்கு எந்த பதிலையும் உறுதியாக இப்போது கூற முடியாது. ஒருவேளை உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு பெண்ணின் மீது விருப்பம் ஏற்பட்டுவிட்டால் நான் என்ன செய்வது என்றாள் அவந்திகா. என்ன உளறுகிறாய் அவந்திகா என்று கோவப்பட்டான் அர்ஜுன். ஆமாம், நான் ஒரு தடவை சொன்னதுக்கு உங்களுக்கு இவ்வளோ கோபம் வருதே, திரும்ப திரும்ப என்னை சந்தேகப்பட்டு கேட்டுக்கொண்டே இருந்தால் உங்களை மாதிரியெல்லாம் எனக்கும் சட்டுன்னு அவ்வளோ சீக்கிரத்தில் கோபம் வராது, அழுக தான் வரும் என்று அழுதாள் அவந்திகா. அர்ஜுனனும் சிரித்து கொண்டே, சாரிம்மா, நான் கேட்டது தவறுதான், இனிமேல் இந்த மாதிரியெல்லாம் கேள்வி கேட்க மாட்டேன், போதுமா என்று தன் இரு காதுகளை பிடித்து கொண்டு மன்னிப்பு கேட்டான் அர்ஜுன். பிறகு அவந்திகாவிடம், சுடிதார் தானே அணிந்து கொண்டு இருக்கின்றாய், அழகாக வண்டியில் இரு பக்கமும் கால்களை போட்டு என்னை கட்டி பிடித்து கொண்டு வரலாம் அல்லவா என்றான் அர்ஜுன். ஹலோ சார், நீங்கள் ஒன்றும் என்னை பீச்சுக்கோ சினிமாவுக்கோ அழைத்து செல்லலை, என் வீட்டுக்கு தானே அழைச்சிக்கிட்டு போகிறீங்க, அதனால் கொஞ்சம் அடக்கியே வாசிங்க என்றாள் அவந்திகா. இருவருமாக சேர்ந்து அவந்திகாவின் வீட்டுக்கு சென்ற போது வீடு பூட்டப்பட்டு இருந்தது. அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு முடியலைன்னு அம்மா ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க அவந்திகா என பக்கத்து வீட்டு பெண் கூறினாள். சரி என்று எந்த ஹாஸ்பிட்டல் என்று கேட்டுவிட்டு ஆஸ்பத்திரிக்கு செல்ல முயன்ற போது ஆட்டோவில் வந்து இறங்கினார்கள் மோகன் குமாரும் குமாரும் ஆஷாவும். என்னாச்சுமா அப்பாவுக்கு என்று அவந்திகாவும் அப்பாவை கைத்தாங்களாக பிடித்து கொண்டு உள்ளே சென்று கட்டிலில் படுக்க வைத்தாள். அர்ஜுனனும் அவர்களிடம் வேறு ஏதாவது ஆஸ்பத்திரியில் சென்று பார்க்கலாமா என்று பேசிக்கொண்டு இருந்தான். அப்பாவுக்கு உடம்புக்கு ஒன்றுமில்லை, அவரின் மனவேதனைத்தான் அவர் இப்படி நோயாளி போல் ஆக்கிவிட்டது என்று அழுதாள் அவந்திகா. ஏன், என்ன காரணம் சொல்லு அவந்திகா என்று அர்ஜுன் கேட்க, அவந்திகா, நீ எதுவும் பேசாத, கொஞ்ச நேரம் அமைதியாக இரு என்று ஆஷா அதட்டினாள். ஏன், இவருக்கு தான் என்னை திருமணம் செய்து வைக்க நீங்கள் இருவரும் சம்மதம் தெரிவித்து விட்டீர்கள் அல்லவா? நம் குடும்ப நிலைமையும் இவர் தெரிந்து கொள்ளட்டுமே. நான் இனிமே இவர்கிட்ட எதையும் மறைக்க போறதில்ல என்று திட்டவட்டமாக கூறினாள் அவந்திகா. அர்ஜுனனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்ன அவந்திகா, எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, நீ என்கிட்ட சொல்லு என்றான். அதற்குள் மோகன்குமார் பார்வையாலே அவந்திகாவை பார்த்து எதுவும் சொல்லாதே என்று கஞ்சாடை காட்டினார். அவளும் அப்படியே மௌனம் சாதித்தாள். அவந்திகா, என்ன விஷயம், இப்போது சொல்ல போறியா இல்லையா என்று அர்ஜுன் அவளை அதட்டினான். அவளும் பயத்தில் நடுங்கிக் கொண்டே, அது வந்து இப்போ கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் வைத்தியம் பார்த்துட்டு இருக்கோம், நீங்கள் வேற ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கலான்னு சொன்னதுனால அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலெல்லாம் போய் பார்க்குற அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லை, அதை தான் நான் சொல்ல வந்தேன் என்றாள் அவந்திகா. இப்போ நீ உண்மையை தானே சொல்கிற அவந்திகா, இல்லை வேற ஏதாவது மறைக்கிறியா என்று மீண்டும் சந்தேகத்துடன் கேட்டான் அர்ஜுன். இல்லை இல்லை, இப்போ நான் உண்மையை தான் சொல்கிறேன், வேறு எதுவும் இல்லை என்றாள் அவந்திகா. சரி, இதுதான் உங்கள் குடும்பத்தின் சூழ்நிலைனா அதை பற்றி இனிமேல் யாரும் கவலைப்பட வேண்டாம். நானே ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலாக பார்த்து வைத்திய செலவு முழுவதும் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறிவிட்டு வெளியே சென்றவன் மீண்டும் அவந்திகாவை தன்னருகே அழைத்தான். என்ன என்று கேட்ட அவந்திகாவை அப்படியே தன் இரு கைகளாலும் பிடித்து அவளின் முகத்தையே சில வினாடிகள் உற்று பார்த்த அர்ஜுன், இப்போ நீ சொன்ன காரணம் தவிர வேற ஏதாவது ஒரு காரணம் இருந்து அதை சொல்லாமல் நீ என்கிட்ட மறைச்சிருக்கேன்னு எனக்கு தெரிஞ்சதுன்னா அப்புறம் நான் என்றைக்குமே உன்னை மன்னிக்கவே மாட்டேன், உன்னை நம்பவும் மாட்டேன். இப்போ சொல்லு, வேற எதையாவது என்கிட்ட நீ மறைக்கிறியா என்று கேட்டான் அர்ஜுன். அவந்திகாவும் இல்லை என்று தலையை ஆட்டினாள். வாயை திறந்து சொல்லு என்றான். அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, என்னை நம்புங்க. என் வறுமையின் சூழ்நிலையின் காரணமாகத்தான் நான் எங்களுடைய கஷ்டத்தை சொல்கிறேன் என்று அழுதாள் அவந்திகா. சரி, உன்னை நான் நம்புகிறேன், அழாத என்று அவளை சமாதானப்படுத்திவிட்டு வீட்டுக்கு சென்றான் அர்ஜுன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இத்துடன் என்னுடைய இந்த பாகம் முடிவடைந்தது. மீண்டும் அடுத்த பாகத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெறுவது உங்கள் சுரு ராஜி. இது சுருராஜின் கதை சொல்லும் நேரம். பாய்.